தேனி அல்லிநகரம் நகராட்சிக்கு உட்பட்ட தேனி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள நுண் உர செயலாக்க மையமான நகராட்சி வள மீட்பு மையத்தில் திடீரென தீ பற்றியது. இதனால் அங்கிருந்த பிளாஸ்டிக் கட்டும் இயந்திரம் உள்ளிட்ட பொருட்கள் தீயில் கருகி சேதமடைந்தது. இந்த மையத்தில் குப்பை பிரிக்கப்பட்டு மக்கும் குப்பை உரங்களாக தயாரிக்கப்படுகிறது. அருகில் உள்ள வள மீட்பு மையத்தில் மக்காத பிளாஸ்டிக் பொருட்கள் பிரித்து தனியார் நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த வள மீட்பு மையத்தில் திடீரென தீ பற்றியதால் அப்பகுதியில் இருந்தவர்கள் உடனடியாக தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தேனி தீயணைப்பு நிலைய வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் வளமீட்பு மையம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நகராட்சி ஓட்டுநர் முருகன் என்பவரது இருசக்கர வாகனம் மற்றும் பேட்டரி வாகனம், பிளாஸ்டிக் பொருட்களை கட்டும் இயந்திரம் உள்ளிட்ட பொருட்கள் தீயில் கருகி சேதமடைந்தது. இந்நகராட்சி அதிகாரிகள் தீ விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஏய், எங்க? ஏய், யாரு இதுலையா? ஏய்.